ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு எட்டாவது நாள் அக்னி சிறகுகள். அவ்யக்தவாணி டேட் இருபத்தஞ்சு பன்னெண்டு எண்பத்தி மூணு, இருபத்தஞ்சு twenty five twelve eighty three. Heading சங்கமிகத்தின் நாள், எல்லாத்தோட பெரிதிலும் பெரிய நாள், இதுதான் உண்மையான சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கான நாள். இந்த இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லையா, ஸோ அது ரிலேட்டடாக பாபா முரளி சொல்கிறாரு. ஸோ இந்த பெரிய நாளின் இந்த இதில் விருட்ச பற்றி சிவபாபா தன்னுடைய லக்கி அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் குழந்தைங்களை பார்த்து பாபா சொல்கிறார். ஸோ இன்றைக்கி கிறிஸ்மஸ் அன்னைக்கு பெரியதிலும் பெரிய தந்தை வந்து பெரிய குழந்தைங்க பெரிய குழந்தைங்களுக்கு பெரிய உள்ளத்தோட வாழ்த்துக்கள் சொல்கிறார் கிறிஸ்மஸ்க்காக. கிஸ்மிஸ், அந்த சாப்பிடக்கூடிய கிஸ்மிஸ் இருக்கும்ல, அதை விட அதிக இனிமையான குழந்தைங்களுக்கு கிறிஸ்மஸின் வாழ்த்துக்கள். ஒரு ஃபெஸ்டிவல் வந்து அது வந்து ஒரு செலிப்ரேஷன், அது ஒரு ஈவெண்ட், அது ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் தீம், ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷனுக்காக அதை கொண்டாடுவோம். அதை வந்து அதில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், கம்யூனிட்டி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அதை கொண்டாடுவாங்க. என்ஜாய் பண்ணுறதுக்காக, என்ஜாய் ஆக்டிவிட்டி, டான்ஸ் பண்ணுறதுக்காக, சிங்கிங் பண்ணுறதுக்காக, ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவதற்காக அவங்க எல்லோரும் கொண்டாடுவாங்க. ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல் டயத்தில் நம்ம எல்லோரும் ஒரு வைப்ரேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஒரு சந்தோஷத்துக்கான வைப்ரேஷன், அங்கே உள்ள ட்ரெடிஷனுக்கான வைப்ரேஷன், ஒன்றா இருக்கிறதுக்கான வைப்ரேஷன். ஃபெஸ்டிவல் வந்து எதுக்குன்னா எவ்ரிடே பிஸி லைஃப்லேருந்து ஒரு பாஸ் எடுக்கிறதுக்காக. அந்த பாஸில் அந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம நம்மளோட எக்ஸிஸ்டன்ஸை, நம்ம எதுக்கு இருக்கோம், நம்ம ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறோம். பாபாவும் இங்கே அதான் சொல்கிறாரு. இந்த ஃபெஸ்டிவல், இந்த பண்டிகைனா ஒரு செலிப்ரேஷன், ஒரு விஷயத்தை நமக்குள்ளார கொண்டு வரணும். செலிப்ரேஷன்னா அந்த ஊக்க உற்சாகத்தோடு இருக்கிறது, அந்த ஃபெஸ்டிவலோட ஸ்பிரிட், அந்த ஒரு குஷியில் இருக்கிறது. இன்றைக்கி அவ்யக்தவாணியில் பாபா எந்த ஃபெஸ்டிவல் பற்றி பேசுகிறாரு? கிறிஸ்மஸ் பற்றி பேசுகிறாரு. இந்த முழு முரளியும் வந்து கிறிஸ்மஸ் பற்றி பாபா சொல்லிட்டு வர்றாரு. கிறிஸ்ம கிறிஸ்டின்ஸ்க்கு அது வந்து ஒரு சந்தோஷமான நாட்கள், நிறைய பேருக்கும் சரி. இது வந்து ஒரு நாளுக்கான விஷயம் இல்லை. வெளிநாட்டில் ஒரு நாளுக்கான இது கிடையாது. அந்த சீசனே ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து அதெல்லாம் ப்ரிப்ரேஷன் இதெல்லாம் கொண்டாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம அதை ரிவைஸ் பண்ணுவோம். இந்த கீவேர்டில் நம்ம இதை ரிவைஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கீவேர்டு வந்து கிரேட். கிரேட்னா என்னது? ஆசம். கிரேட்னா ஹையஸ்ட். ஸோ அந்த உயர்ந்ததுலேயும் உயர்ந்த தந்தை வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லித்தரார். இந்த சங்கம் யுகத்தில் நமக்கு வந்து பாராட்டு சொல்கிறார். பொதுவாக பாபா வந்து குழந்தைங்களை பார்ப்பாரு. ஆனால் இன்னைக்கு பாபா வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறார். நம்மளுக்கு பாபா வாழ்த்து சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வருது, ஒரு குஷி வருது. இப்போ உங்களுடைய பிறந்த நாள் இல்லை, ஆனால் யாரோ உங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து சிரிப்பாங்க. நம்ம பிறந்த நாள் இல்லைன்னா கூட நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நீங்கள் எங்கேயோ போகிறீங்க, யாரோ உங்களை ஸ்டாப் பண்ணி நீங்கள் நல்லா செய்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் எதுவுமே செய்யலை, இருந்தாலும் உங்களை யாராவது பாராட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு சின்ன ஒரு கங்க்ராச்சுலேஷன், அந்த விஷயம் அது ஒரு சந்தோஷம் கொடுக்குது. ஸோ இன்னைக்கு வந்து அந்த உயர்ந்ததுலேயும் உயர்ந்த தந்தை அந்த உயர்ந்த குழந்தைங்களை வந்து பாராட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறார். இங்கே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நாள். இது வந்து நம்ம வாழ்க்கையோட ஹையஸ்ட் மூமெண்ட். இங்கே தான் நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிறோம். நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கும் போது நான் என்னுடைய உலகம் அந்த பரந்தாமம், நான் அந்த அன்பு கடல் என்னுடையவர், நான் அந்த உயர்ந்த உயர்ந்த ஸ்திதியை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு முறையில் பாபா சொல்லியிருக்காரு, இன்னைக்கு பாபா வந்து தன்னுடைய ஹையஸ்ட் ஹோலியஸ்ட் லக்கியஸ்ட் ரிச்சஸ்ட் குழந்தைங்களை பார்க்குறாரு. ஸோ அடுத்த கீவேர்டு வந்து என்னென்னா ட்ரீ. கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லாமல் கிறிஸ்மஸ் கிடையாது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் மேஜர் மெஜாரிட்டியாக ப்ளே பண்ணுற பார்ட் வந்து அந்த ட்ரீ. அந்த ட்ரீ வந்து முழு குடும்பத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுது, ஆத்மாக்களுடைய அந்த ஃபேமிலி. ஸோ முரளியில் பாபா வந்து இந்த ட்ரீயை முழு கல்பத்தோட கம்பேர் பண்ணுறாரு. மனித நேயத்தின் ட்ரீ, ஹிந்து தர்மத்தில் கல்ப ட்ரீன்னு சொல்கிறோம்.
ஜென்ரலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீ வந்து நாலு பார்ட்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. வேறு, ட்ரங்க்ஸ், பிரான்ச்சஸ், இலைகள். அதில் உள்ள கிளைகள், விதை, அந்த விதை தான் அந்த மரமாக இருக்குது. ஸோ வேர்கள், அப்புறம் நடுப்புற உள்ள அந்த தண்டு, அப்புறம் கிளைகள், அதுக்கப்புறம் இலைகள். இப்போ நீங்கள் அந்த கிளைகளை பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப சாலிடான. அந்த நடுப்புற உள்ள ட்ரங்க் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டிவைடல், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நடுப்புற உள்ள அந்த தண்டு. ஸோ இது என்ன காமிக்குதுன்னா ஒன்னஸ். எல்லாமே ஒரு ரிலீஜன்லேருந்து தான் வந்திருக்கு, ஒரு லாங்குவேஜ்லேருந்து தான் வந்திருக்கு, ஒரு ஒன் வே ஆஃப் திங்கிங் தான். இப்போ டிவிஷன் இல்லையா, அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி தான் யோசிச்சாங்க, ஒரே கிங்டம் தான் இருந்தது. அப்புறம் religion of peace, religion of love. சத்தியுகத்தில் அந்த மாதிரி இருந்தோம். நம்ம என்ன சொல்கிறோம்? சத்தியுகம். நீங்கள் இன்னும் அந்த மரத்துக்கு மேலே மேலே போகும்போது அதில் நிறையா பிரான்ச்சஸ், அது எதை காமிக்குதுன்னா அது வேறு வேறு ரிலீஜன். அதுக்கடுத்து என்ன காமிக்குது? அதுக்கும் மேலே போனீங்கன்னா அந்த பிரான்ச்சஸ் வந்து இன்னும் சப் பிரான்ச்சாக டிவைட் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அந்த ரிலீஜனும் இன்னும் டிவைட் ஆகிருக்கு. முஸ்லீமும் டிவைடாக இருக்காங்க, ஷியா, சுன்னி. கிறிஸ்டினும் பாருங்கள், கேத்தலிக், ப்ரொட்டஸ்டன்ட் அந்த மாதிரி டிவைட் ஆகிருக்காங்க. ஒவ்வொரு பிரான்ச்சும் ஒவ்வொரு அதுலேயும் நிறையா கிளைகள் பிரிஞ்சு போகுது. அதில் ஒரு விஷயம் முழு ட்ரீயும் கவர் பண்ணுது. அதான் என்னன்னா அந்த லீவ்ஸ், இலைகள். ஒவ்வொரு இலையும் என்னது? ஆத்மாவை குறிக்குது. அந்த ட்ரீயை பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரங்க் இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு மேலே வந்து ஒரு பெரிய ஸ்டாராக காமிச்சிருக்காங்க, ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ அந்த ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம் யார்? சிவ் பாபா, அந்த சுப்ரீம் சோல். நீங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், ஷைனிங் ஸ்டார் வந்து லாஸ்ட்டில் தான் போடுறாங்க. அப்போ என்ன புரியுது? இந்த முழு கல்பத்துலேயும் பாபா லாஸ்ட்டில் தான் வர்றாரு. எதுக்கு வராரு? அவருடைய உண்மையான இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்காக வராரு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஜீசஸ் அனுப்பிச்சார். இப்போ ஜீசஸ் என்ன சொன்னார்? நான் இறைவனோட குழந்தைன்னு சொன்னார். எல்லாருமே இறைவனோட குழந்தைங்கன்னு சொன்னார். இறைவன் ஒருத்தர், இறைவன் வந்து ஒளியானவர், லைட். அவர் வந்து எப்பயுமே நான் தான் கடவுள்னு சொல்ல, நான் வந்து மெசஞ்சர் ஆஃப் காடுன்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு, மக்கள் வந்து ஜீசஸே கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட உண்மையான அறிமுகம் தான் கொடுத்தாரு. காட் வந்து லைட்டாக இருக்காரு, அவர் மேலே இருக்காரு, இறைவன் வந்து அன்பானவர், எல்லாருமே இறைவனோட குழந்தைங்கன்னு சொன்னார். ஆனால் மக்கள் மக்கள் வந்து அதை பிரிச்சுட்டாங்க. மக்கள் அதை சரியாக புரிஞ்சுக்க முடியல. ஸோ அப்போ அந்த உண்மையான ஸ்டார் சிவபாபா வரும்போது தான் நம்ம யாருன்னு அதை ரியலைஸ் பண்ண வைக்கிறார். அப்போ நம்ம அதை ரியலைஸ் பண்ணி அந்த ஆழத்துக்கு போகணும். அந்த ரூட்ஸுக்கு வந்து ரெண்டு ஸ்பெஷல் ஃபீச்சராக இருக்குது. நீங்கள் வந்து அதை பார்க்க முடியாது, மறைஞ்சிருக்கு. அந்த ரூட்டு தான் முழு மரத்துக்கும் சக்தி கொடுக்குது. ஸோ அப்போ நம்மளும் வந்து அந்த அவேர்னஸில் இருக்கும்போது நம்ம வந்து பகவானோட இன்காக்னிட்டோ ஆரம்பி மறைந்திருக்கும் ஆரம்பி. ஏன்னா நம்ம அந்த வேரில் இருக்கோம். பாபாவுடைய நாலேஜ் மூலியமாக தான் பாபாவுடைய நாலேஜ் மூலியமாக தான் முழு மரத்தையும் நம்ம பாலனை செல்கிறோம். ஸோ நம்ம எப்போ பாபாட்டேருந்து சக்தி எடுக்கிறோமோ அப்போ நம்ம மூலியமாக முழு கல்ப மரத்துக்கும் அந்த சக்தி போதும். ஸோ அதனால் நம்முடைய கடமை எல்லா ஆத்மாக்களுக்கும் சகாஷ் கொடுக்க வேண்டியது. எல்லா தர்மத்தோட ஆத்மாக்களுக்கும் சகாஷ் கொடுக்கணும். அதுதான் அந்த முழு மரத்துக்கும் பாலனை தரும் அது. ஸோ அதனால் இப்போ மரம் வந்து ரொம்ப பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த மரத்தை வந்து நடுப்புற உள்ள தண்டு வந்து கோல்டன் அண்ட் சில்வர் ஏஜ், அதில் வரக்கூடிய பிரான்ச்சு வந்து ஐரன் ஏஜ், காப்பர் ஏஜ். அதில் உள்ள அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஷைனிங் ஸ்டார் தான் சங்கமயுகம். அடுத்து நம்ம யார்? நம்ம வந்து லீவிங் ஸ்டார், சைத்தன்யமான நட்சத்திரம். நிறைய முரளியில் பாபா சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாரும் நட்சத்திரம், நம்ம எல்லாரும் நட்சத்திரம் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஆனால் இந்த முரளியில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து சைத்தன்யமாக உயிருள்ள ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ இது ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம்? உயிருள்ள ஆத்மாக்கள்னா என்ன அர்த்தம்? உயிருள்ள நட்சத்திரங்கள்னா, சைத்தன்ய நட்சத்திரங்கள்னா என்ன அர்த்தம்? ஸ்டார்னா ஆத்மாக்கள். எப்போ அந்த ஆத்மா வந்து விழிப்புணர்வோடு இருக்கோ, எப்போ நான் புரிஞ்சுக்கிறேனோ நான் இந்த உடம்பு இல்லை, நான் ஒரு ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேனோ, நான் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன பாபா யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கும் போது அது அப்போ நான் என்ன ஆகுறேன், ஃப்ரீ ஆகிடுறேன். சத்தியம் வந்து உங்களை ஃப்ரீயாக வச்சுக்கும், லைட்டாக வச்சுக்கும். பாபா கூட முன்னாடியே சொல்லியிருக்காரு சுக்தேவை பற்றி, சத்தியம் வந்து உங்களை ஃப்ரீ ஆக்கிடும், பயமில்லாமங்களும் ஆக்கிடும். நீங்கள் எப்போ ஃப்ரீ ஆகிடுறீங்களோ நீங்கள் வந்து கவலை இல்லாத மகாராஜா ஆயிடுறீங்க, பறக்கும் பறவை ஆயிடுறீங்க. நீங்கள் சந்தோஷத்தில் நடனம் ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் ஒரு பார்ட்டிக்கு போகும்போது அங்கே எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க டிஜேக்கு. நீங்களும் டான்ஸ் ஆடணும்னு தோணும். ஆனால் உங்களுக்கு வெக்கமாக இருக்கும் அங்கே போய் டான்ஸ் ஆட. ஏன்னா ஒரு ஃபியர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஆனால் யாரும் உங்களை பார்க்கலன்னா நீங்கள் எப்படி வேணாலும் டான்ஸ் ஆடுவீங்க. நீங்கள் நீங்கள் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த டைம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க. நீங்கள் அந்த மூமெண்ட்டை லீவ் பண்ணுறீங்க. அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து சைத்தன்யமான ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சத்திய ஸ்வரூபத்தில் இருக்கீங்களோ அவ்வளோ வந்து ஜொலிப்பீங்க. நெக்ஸ்ட் கீவேர்டு வந்து இரவை வந்து பகலாக மாற்றுறீங்க. இந்த முரளியில் பாபா வந்து இந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்காரு. எதுக்காகனா அந்த மாற்றத்துக்காக, அந்த பரிவர்த்தனுக்காக. நைட்டு வந்து அறியாமை, டேனா ஞானம், வெளிச்சம். நைட்டு வந்து துக்கத்து, நம்ம துக்கத்துல இருந்து சந்தோஷத்துக்கு மூவ் ஆகிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்தா கூட எப்போ நம்ம தனிமை ஃபீல் பண்ணோம்னா நைட்டுக்கு தான். நைட்டில் துக்கமாக ஃபீல் பண்ணுறோம், காலையில் வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம நைட்லேருந்து அந்த பகலுக்கு என்டர் ஆகிறோம். அடுத்த கீவேர்டு பிரம்மா போஜன், சாப்பாடு. ரெண்டு விதமான சாப்பாடு இருக்குது. ஒன்று உடலுக்கான சாப்பாடு, அடுத்து வந்து ஆத்மாக்கான சாப்பாடு. உடலுக்கான சாப்பாடு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆத்மாக்கான சாப்பாடு இந்த பரமாத்மாவே நமக்கு ஞானம் தராரு. முரளியிலேருந்து நமக்கு ஞானம் கிடைக்கிது. இந்த இந்த நஷா உங்களுக்கு இருக்கணும்னு பாபா சொல்கிறார். இந்த நஷா இருக்கும்போது நீங்கள் அந்த பரமாத்மா அன்பில் மூழ்கிடுவீங்க. இந்த நஷா வந்து என்ன பண்ணுதுன்னா உங்களை அந்த பரமாத்மா அன்பில் மூழ்க வைக்கிது. நீங்கள் கூட எல்லாரும் அனுபவம் பண்ணியிருப்பீங்க. நம்ம எவ்வளோ கவனமாக முரளியை படிக்கிறோமோ நம்ம அந்த பரமாத்மா அன்பில் மூழ்க ஆரம்பிக்கிறோம். அவரோட ப்ரெசன்ஸை நம்ம ஃபீல் ஆக பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாள் முன்னாடி பாபா சொன்னார், எப்படி நம்ம முரளி படிக்கணும், அந்த சோல் கான்சியஸ் ஸ்திதியில இருந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு. அப்போ தான் நம்ம அந்த முரளியை என்ஜாய் பண்ண முடியும். இந்த இந்த ரெண்டு சாப்பாடும் சேரும்போது என்ன ஆகுதுன்னா சாப்பிடுங்க, குடிங்க, செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு. நீங்கள் குழந்தையா இருக்கும்போது கூட உங்கள் அம்மா வந்து உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, டியூஷன் அனுப்புவாங்க, வெ வெறும் வயிற்றோடைய அனுப்புவாங்க. ஸோ அதனால் இங்கே கூட பாபா வந்து ரெண்டு சாப்பாடும் தர்றார், பிரம்ம போஜன் ப்ளஸ் ஆத்மாக்கான சாப்பாடு. அடுத்த கீவேர்டு வந்து கிஃப்ட். கிஃப்ட் என்னன்னா அந்த ப்ரெசன்ட். பாபா நமக்கு அன்பின் கிஃப்ட் தரார், அமைதியின் கிஃப்ட் தரார், பியூரிட்டியின் கிஃப்ட் தரார், ஊஞ்சல், அத்தேந்திரிய சுகங்கிற அந்த ஊஞ்சல் தரார். நம்ம பெருசானதுக்கப்புறம் ஊஞ்சல் ஆட விட மாட்டேங்கிறாங்க, அதில் ஒரு ஏஜ் லிமிட் போட்டுடுறாங்க. ஆனால் நமக்குள்ளார உள்ள குழந்தை வந்து அதில் போய் ஆடணும்னு நினைக்கிது. அதனால் பாபா நமக்கு வந்து அந்த ஊஞ்சல் தரார். பாபா என்ன சொல்கிறாருன்னா, அமிர்த வேலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே பாபா உங்களுக்கு கிஃப்ட்டு தரார். அமிர்த வேலையிலே பாபா நமக்கு அவ்வளோ கிஃப்ட்டு தர்றார். எவ்வளோ பொக்கிஷம் பாபா அமிர்த வேலையில் தராரு. அப்போ நீங்கள் வெளியிலேருந்து எதுவும் வாங்கணும்னு தேவையில்லை. அப்படியே அவ்வளோ பொக்கிஷம், அவ்வளோ கிஃப்ட்டு வந்து பாபா நம்ம நம்ம கொடுக்குறாரு டெய்லி. நான் அந்த டயத்தில் ஷா விழிப்புணர்வோடு இருக்கேனா இல்லை தூக்க கலக்கத்தில் உட்காந்துருக்கேனா, எல்லாத்தோட பெரிய கிஃப்ட் என்ன? அன்பின் கிஃப்ட். பாபா அந்த பிரேஸ்லெட் தரார், அன்பின் பிரேஸ்லெட் தரார். ஸோ எவ்வளோ பியூட்டி பாருங்க, பிரேஸ்லெட் இறைவனோட மேஜிக் அது. எவ்வளோ அழகாக பாபா சொல்லிட்டு வர்றாரு பாருங்க. இந்த கிஃப்ட் வந்து வைரத்துக்கும் மேலானது, அவ்வளோ வேல்யூபிளான கிஃப்ட் இது. ஸோ இந்த அன்புங்கிற கிஃப்ட்டை, இந்த அன்புங்கிற கிஃப்ட் மூலிமா நீங்கள் எதை வேணாலும் அடைய முடியும். நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணணும்னா அதை பற்றி திங்க் பண்ணுங்கள், அதை ஆஹ்வான் பண்ணுங்கள், அன்போடு ஆஹ்வான் பண்ணுங்க. சண்டே முறையில் கூட பாபா சொன்னார், நீங்கள் என்னுடைய பாபான்னு சொன்னால் போதும், இந்த வேர்டு சொன்னாலே போதும். ஆனால் இதயத்தோடு சொல்லணும். இதயத்தோடு சொல்லும்போது என்ன ஆகும்போது என்னென்னா அப்போ தான் அது வேலை செய்யும். எல்லா பொக்கிஷத்தோட சாவி அதுதான்.
அன்பின் கிஃப்ட்டு, அன்பின் பிரேசலைட், இது பாபா நமக்கு தரார். இது மூலியமாக நம்ம எதையும் அடைய முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அதை பற்றி யோசிங்க. செகண்ட், அதை ஆஹ்வான் பண்ணும். இன்றைக்கி உலகத்தில் அதை என்ன சொல்கிறாங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி யோசிங்க, அதை வந்து ஆஹ்வான் பண்ணுங்க. அடுத்த கீவேர்டு வந்து மெமோரியல். மெமோரியல்னா என்ன அர்த்தம்? ஞாபகார்த்தத்துக்கு ஏதோ ஒன்று தருவாங்க. அது தர்மமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கலாம். ஒரு முரளியில் பாபா சொல்லியிருக்காரு, பகவத்கீதா என்னது, அது வந்து உங்கள் நடத்தையோட அது ஒரு ஞாபகார்த்தம் அது. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் கூட உங்களோட ஞாபகார்த்தம் தான் அது. அப்போ நம்ம வந்து ரியலைஸ் பண்ண எவ்வளோ வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம் பாருங்க. கடைசி ஜென்மத்தில் கூட எவ்வளோ வந்து இந்த உலகத்தை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம். அப்போ எவ்வளோ சக்திசாலி ஆத்மாக்கள் நீங்கள். ஏன்னா நீங்கள் தான் ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன்னா என்னது? வேறு. ஃபவுண்டேஷன்னா என்னது? ஆன்சிஸ்டர்ஸ். நம்ம என்ன பண்ணுவோமோ முழு கல்பத்துலேயும் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ எவ்வளோ வந்து நம்ம கவனத்தோடு இருக்கணும். நம்மளோட ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு எண்ணத்தில் எவ்வளோ வந்து கவனத்தோடு இருக்கணும், ரொம்ப அட்டென்ஷனோடு இருக்கணும். நம்ம அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபீல் பண்ணணும். நம்ம வந்து ரொம்ப டாப் இன்ஃப்ளூயன்ஷியல் ஆத்மாக்கள். நம்ம நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உலகத்தை பாதிக்குது. அடுத்து வந்து பாபா என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ரெட்டை பூஜைக்கு அதிகாரி ஆகுறீங்க. நீங்கள் வந்து டபுள் ரெட்டை பூஜிக்கக்கூடியவங்களாகிறீங்க. எப்படி? ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மனிதர்லேருந்து டிவைன் ஆகுறீங்க. இந்த டிவைன் பர்த், டிவைன் ஆக்டிவிட்டி, இதுதான் வந்து பூஜிக்கப்படுது. துவாபர யுகத்துலேருந்து துவாபர யுகத்துலேருந்து இதை தான் பூஜிக்கப்படுது. அதுக்கப்புறம் நம்ம எப்போ வந்து தேவதையாக இருந்தோமோ, சொர்க்கத்தில் எப்போ தேவதையாக இருந்தோமோ அப்போயும் நம்ம பூஜிக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான். ஆனால் சிவபாபா வந்து அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பூஜை தான். சிவபாபாவுக்கு ரெட்டை பூஜை கிடையாது. அடுத்து வந்து நீங்கள் கவலை இல்லாத மகாராஜா. கவலை இல்லாத மகாராஜானா என்ன அர்த்தம்? பேஃபிக்கர் பாஷா. நம்ம நம்முடைய ட்ரூ செல்ஃப் ரியலைஸ் பண்ணும்போது, நான் இந்த இதுலேருந்து விடுபட்ட ஆத்மா, இந்த உடல்லேருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய ஆத்மா, நம்ம எல்லாருமே ஒரு ஆத்மாக்கள், நம்ம எல்லாரும் நம்ம பார்ட்டை ப்ளே பண்ணுறோம்.
ஸோ இதை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது, நம்ம அந்த பாட்டை ரியலைஸ் பண்ணும்போது, நான் இதை ரியலைஸ் பண்ணும்போது நான் எல்லா எக்ஸ்பெக்டேஷன்லேருந்து ஃப்ரீ ஆகிடுறேன். ஏன்னா எதெல்லாம் நடக்குதோ அது எனக்கு கொடுத்த பாட்டு. யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்த பாட்டை அவங்க ப்ளே பண்ணுறாங்க. நான் எல்லா விதமான எதிர்பார்ப்புலேருந்து விடுபட்டு இருக்கும்போது நான் பந்தனத்துலேருந்து விடுபட்டுருக்கேன். ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு தான் வந்து பந்தனத்தை உருவாக்கிடுது. சூக்ஷ்ம லெவலில் நம்மள்ட்ட ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, நம்ம சொந்த பந்தங்களில் ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அவங்க என்னோட கணவராக இருந்தால் அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஈவன் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. எனக்கு என் பர்த்டே அன்னைக்கு அவங்க விஷ் பண்ணணும், அது கூட அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியலையா அப்படின்னு நம்ம எப்போ எதிர்பார்ப்புலேருந்து ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ எல்லா பந்தனத்துலேருந்து ஃப்ரீயாக இருக்கும். அப்போ அதுலேருந்து ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வந்து கவலை இல்லாத மகாராஜா ஆகிடுறோம். ஸோ அதனால் இப்போ ஒரு டென் செகண்ட் ஆக்டிவிட்டி பண்ணலாம். நீங்கள் வந்து உங்கள் மனசில் பாருங்கள், யாராவது ஒருத்தவங்களை யோசிங்க. அவங்க உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தவங்களை பாருங்களேன், யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்களை உங்களை பாருங்கள். இப்போ வந்து யோசிங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்களுக்கு யாரோ யாரோ ஒருத்தவங்க பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் எப்படி பேசணும்னா, அந்த ஆத்மா வந்து யசோதாவோட பார்ட் ப்ளே பண்ணுது. இதை வந்து மறுபடியும் உங்களுக்குள்ளார பக்கா பண்ணுங்க. அந்த ஆத்மா வந்து இந்த ரோலோட இந்த பேரோட பார்ட் ப்ளே பண்ணுது. இந்த ஆத்மா தான் இந்த பாட்டை ப்ளே பண்ணுது, இந்த யசோதாங்கிற அந்த பார்ட் ப்ளே பண்ணுது. அப்போ என்ன ஆகும், நம்ம உடனே அந்த டிட்டாச்மெண்ட் ஃபீல் பண்ணுவோம். நம்ம மற்றவங்கள ஆத்மான்னு பார்க்கும்போது அவங்க அந்த ரோல் ப்ளே பண்ணுறாங்க, இந்த பேர் மணிபாய், கிராந்தி சிஸ்டர், இவங்களோட ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அதை ஃபீல் பண்ணும்போது நம்ம டிட்டாச் ஆக ஆரம்பிக்கிறோம். கடைசி கீவேர்டு என்னென்னா அன்லிமிட்டட் டே. அது என்னத்தை காமிக்குதுன்னா அந்த அன்லிமிட்டட் ஸ்டேட், பேஹத் ஸ்திதியை காமிக்குது. ஆத்மாவோட அந்த ஸ்டேட் ஆஃப் ஜாயை காமிக்குது, நம்மளோட ஸ்திதியை காமிக்குது. அந்த ஸ்திதியில் வந்து ஆத்மா எல்லா துக்கத்துலேருந்து விடுபட்டுருக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம ரிவைஸ் பண்ணலாம். அது கிறிஸ்மஸ் பற்றி இவ்வளோ முரளி. இங்கே அதோட கீவேர்டு இருக்குது. பெரிய தந்தை, பெரிய குழந்தைங்க, பெரிய டே இன்னைக்கு. ட்ரீ கிறிஸ்மஸ் ட்ரீ, மனிதநேயத்தோட ட்ரீ. நம்ம வந்து ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம், நம்ம எல்லாரும் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம். நம்ம நைட்லேருந்து பகலுக்கு என்டர் ஆகிறோம். அடுத்து வந்து பிரம்ம போஜன். பாபா ரெண்டு விதமான ஃபுட்டு சொல்கிறார், உடல் மற்றும் ஆத்மாக்கான. அப்புறம் கிஃப்ட். அடுத்து வந்து ஞாபகார்த்தம். எவ்வளோ வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஷியல், அடுத்து வந்து ரெட்டை பூஜைக்கு ஆக- தகுதியானவங்களாக ஆகிறோம். அடுத்து வந்து கவலை இல்லாத மகாராஜா ஆகிறோம். லாஸ்ட் வந்து அன்லிமிட்டெட் டே.